வேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மூன்றாவது kavasam, திருவாவினன்குடி சிறக்கும் முருகன் palani. பழனியோட kavasam பார்க்க போகிறோம். திருவாவினன்குடி சிறக்கும் முருகா குருபரா குமரா குழந்தை வேலாயுதா சரவணா சண்முகா சதாசிவன் பாலா இரவலர் தயாபரா ஏழை பங்காளா பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமெனக் கருள்வாய் வாமனன் மருகா இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்ட ஆறுமுகம் தீர்க்கம் படைத்தவா லட்சத்திரு நான்கு நற்றன்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலாயுதா வீரவாகு மிகு தலகர்த்தனாய் சூரசம்ஹார துஷ்ட நிஷ்டூரா கைலாயம் மேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா சுகத்திருமுருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நவமென வினவி கை கீழ் வைக்கும் கணமிசை குதவா திருவருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதி புகழ்ந்தவா ஆயிரத்தெட்டாம் அருள் சிவ தலத்தில் பாயிரம் தோத்திரம் பாட புகழ்ந்தவா எண்ணாயிரம் சமன் எதிர்கமிழ் வெற்றி விண்ணோர் குமாரன் வியாதியை தீர்த்தவா குருவாம் பிரம்மனை கொடும் சிறை வைத்து உருபொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் ஸ்ருதிமை யோகம் சொல்லியது ஒரு முகம் அருள் பெரு மயில் மீது அமர்ந்தது ஒரு முகம் வள்ளி தெய்வ ஆணையை மருவியது ஒரு முகம் தொல்லும் நான்முகன் போல சிருஷ்டிப்பது ஒரு முகம் சூரனை வேலால் துணிந்தது ஒரு முகம் ஆரணம் ஓதும் அருமடியார் தானவர் வேண்டுவர் தருள்வது ஒரு முகம் நாண முதல்வோர்க்கு நற்பிள்ளை palani திருப்பரங்குன்றம் கிரிவாழ் தேவா நமோ நமோ பொருட்செந்தில் அம்பதி புறப்பாய் நமோ ஏரகம் தனில்வாழ் இறைவா நமோ நமோ கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நமோ சர்வ சங்கரிக்கு தனையா நமோ நமோ உருசோலை மலைமேல் உகந்தாய் நமோ நமோ எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நமோ சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிதெழுத்து அருளி உல்லா சத்துரம் சத்துரும் ஓங்கார வடிவே மூல வட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சால முக்கோணம் தந்தமும் சக்தியை வேலாயுதமுடன் விளங்கிடும் குகனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாசமேறு ஆகாசத்தில் கண்டு பையலாம் பூமியும் பங்கைய மேலும் பகலும் விண்ணுரு வேத்தி நாற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கன்மால் திருவில் சேர்செய் அர்ச்சனை அக்னி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல் வாயு ருத்ரி வாயு அருகோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெஞ்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமையில் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்னி குதிரை ஆகாச தேவி மிக்கமாய் கருநெல்லி வெஞ்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாவார்.
அலங்கார முருகன்.
சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து சிவனோடு ஐஜும் கல்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியன் தம்முடன் அக்னி அத்திரனை கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்றி சிவசம்பு தன்னை மந்திரார்ச்சனை வாசிவா என்று தேர்முகமும் சென்னி சிவகிரி மீதில் ஆறுமுகமாய் அகத்தோடு நின்று வாசல் ஒன்பதையும் வளமோடு வைத்து யோசனை ஐங்கரனுடன் விளையாடி மேலை கருநெல்லி வெஞ்சாரை உண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரைத்திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனதில் பிரியா வங்கண்ணமாக நினைத்தபடி என் நெஞ்சத்திருந்து அதிசயம் என்றுன் அடியாருக்கு இறங்கி மதியருள் வேலும் மயிலோடு வந்து நானே நீ எனும் லட்சணத்தோடு தேனே என்னுள்ளம் சிவகிரி எனவே ஆராதாரத்தோடு ஆறுமுகம் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டுன்னை துதிக்க தனதன வந்து தயவோடு இறங்கி சங்கோடு சக்கரமும் சண்முகன் தரிசனமும் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டவாதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கும் சர்வபரணமும் இலக்கணமும் இலக்கியமும் இசைந்தறிந்துரைக்க துலக்கிய காவியம் சொற்பிரபந்தமும் எழுத்து சொற்பொருள் யாப்பலங்காரம் வழுவத்தும் என் நாவில் வந்திருந்தே இருந்தே அமுத வாக்கோடு அடியாருக்கும் வாக்கும் சமுசார சாரமும் தானே நிஜமென வஜ்ரமும் சரீரமும் மந்திர வசீகரமும் அட்சரம் யாவும் அடியேனுக்கு உதவி வல்லமையும் யோகமும் வசீகர சக்தி நல்ல உன் பாதம் நாடிய பொருளும் சகல கலை நாணமும் தானெனக் கருளி சகதல வசீகரமும் திருவருள் செய்து வந்த கலிப்பினி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில்மயில் ஏறி கிட்டமே வந்து கிருபை பாலிக்க அட்ட துட்டமோடு அநேக மூர்க்கமாய் துட்டதே வதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்டு பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூலி விடும் பில்லி வஞ்சனை போதாளம் துர்க்கை பிடாரி நடுநடுங்க பதபதைத்து தஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்தங்கு உருட்டி நொறுக்கி சூளதார் குத்தி தூளு தூளுருவி வேலாயுதத்தால் வீசி பருகி மழுவிட்டே விட வடவாக்கின் போல வாக்கினி போல் தழுவி அக்னியாய் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெறும் காளிவல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகாம வீரபத்ரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெரு திகிரி அக்னி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடிக்கும் எல்லா சக்கரமும் ஏக ரூபமாய் என் முனே நின்று வாகனத்தோடு என் மனதுள் இருந்து தம்பலம் மோகனம் தயவாம் வசீகரம் இன்பமாம் கருடனும் மேவும் உச்சாடனும் வம்புதாம் பேதனும் வலிதரும் அரணம் உம்பர்கள் ஏத்தும் உயர்வித்து வேடனும் தந்திரம் மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதியோடு ஜபித்து கந்தனின் தோத்திரம் கவசமா காக்க எந்தன் மனதுள் ஏது வேண்டினும் தந்து ரட்சித்தருள் தயாபரா சரணம். சந்தகம் எனக்கருள் சண்முகா சரணம் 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 ஷட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சம்ஹாரா சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.